புரூனர் கோட்பாட்டை வகுப்பறையில் பயன்படுத்துவது எப்படி என்பது தொடர்பாக இங்கு நோக்கலாம். புரூனர் கூறியது மாணவர்கள் தாங்களாகவே கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே கண்டுபிடிப்பு கற்றல் கோட்பாட்டின் அடிப்படை. ஆசிரியர்கள் நேரடியாக தகவலை வழங்குவதற்கு பதிலாக மாணவர்கள் ஆராய்ந்து சிந்தித்து புரிந்து கொள்ள உதவ வேண்டும். இதனை வகுப்பறையில் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். முதலாவது சுழல் பாடத்திட்ட பயன்பாடு. முக்கியமான கருத்துக்களை ஒரு முறை மட்டுமல்ல, மீண்டும் மீண்டும் புகுத்த வேண்டும். ஒவ்வொரு முறையும் மேம்பட்ட தகவல்களுடன் மாணவர்கள் அதை ஆழமாக புரிந்து கொள்ள உதவ வேண்டும். உதாரணமாக, முதலாம் வகுப்பில் எண்களை கற்பிக்கும் போது வண்ண பலகைகள் பயன்படுத்தலாம். இரண்டாவது, கண்டுபிடிப்பு கற்றலை ஊக்குவித்தல். மாணவர்கள் சுயமாக கண்டறியும்படி செய்ய வேண்டும். பதில்களை நேரடியாக சொல்லுவதற்கு பதிலாக அவற்றை கண்டுபிடிக்கச் செய்ய உதவ வேண்டும். உதாரணமாக, அறிவியல் வகுப்பு மின்சுற்று பற்றி கூறுவதற்கு பதிலாக மின்கம்பிகள், பேட்டரி விளக்கு போன்ற பொருட்களை வழங்கி மாணவர்களை தாங்களாகவே இணைத்து பார்க்க சொல்லலாம். கணித வகுப்பில் ஒரு பிரச்சனையை கேட்டுவிட்டு அதற்கான விடையை மாணவர்களே கணக்கிட்டு கண்டுபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும். மூன்றாவது, எனாக்டிவ் ஐகானிக் சிம்பாலிக் கற்றல் முறையை பயன்படுத்துதல். புரூனர் கூறியபடி மாணவர்கள் மூன்று வழிகளில் கற்றுக்கொள்கிறார்கள். முதலாவது எனாக்டிவ் மூலம் கற்றல். கைகள், உடலியக்கம், செயற்பாடுகள் மூலம் கற்றல். உதாரணம், கிட்டாரை எப்படி வாசிக்கலாம் என்பதை காணொளி பார்க்காமல் கிட்டாரில் பயிற்சி செய்வது. இரண்டாவது, ஐகானிக் படிமங்கள் மூலம் கற்றல். படங்கள், வரைபடங்கள், வீடியோக்கள் மூலம் விளக்குதல். உதாரணம், சூரிய மண்டலம் பற்றி படங்கள் அல்லது 3D மாடல்கள் காட்டி கற்றல். சிம்பாலிக் ஆழ்ந்த சிந்தனை, வார்த்தைகள் மூலம் கற்றல். முழுமையான கோட்பாடுகளையும் மதிப்பீடுகளையும் பயன்படுத்தி கற்றல். உதாரணம், கணிதத்தில் பைத்தகரஸ் கோட்பாடு உள்ளிட்ட சூத்திரங்களை பயிற்சி செய்வது. நான்காவது, செயலில் பங்கேற்பதை ஊக்குவித்தல். மாணவர்கள் பாடங்களை கேட்டு மட்டும் இருப்பதை விட விவாதம், விளையாட்டு, குழு பணிகள் மூலம் ஈடுபடுவதை அதிகரிக்க வேண்டும். உதாரணம், வரலாற்று வகுப்பில் மாணவர்களை இரு குழுவாக பிரித்து ஒரு தரப்பு ஒரு வரலாற்று சம்பவத்தை ஆதரித்து பேச, மற்றொரு தரப்பு எதிர்த்து பேச செய்யலாம். மொழி வகுப்பில் நாடகக்கலையை பயன்படுத்தி கதை சொல்லலாம். அடுத்து சாரங்கட்டல் முறையை செயற்படுத்துதல். முதலில் மாணவர்களுக்கு அதிக உதவி கொடுத்து பின்னர் மெதுவாக அதை குறைத்து சுயமாக கற்றுக்கொள்ள உதவ வேண்டும். உதாரணமாக, கட்டுரை எழுதுதல். முதலில் எழுத வேண்டிய பகுதிகளை ஆசிரியர் கொடுக்கலாம். பிறகு மாணவர்களே சில பகுதிகளை எழுதச் சொல்லலாம்.
இறுதியில் முழு கட்டுரையையும் தாங்களாகவே எழுத சொல்லலாம். இறுதியாக புரூனர் கோட்பாட்டின்படி மாணவர்கள் தாங்களாகவே சிந்தித்து ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டும். ஆசிரியர்கள் வழிகாட்டியாக செயல்பட வேண்டும். படிப்படியாக தகவல்களை வழங்க வேண்டும். வாழ்க்கை உணர்வுகளை இணைத்து கற்றல் வழிகளை உருவாக்க வேண்டும். இவ்வாறு கற்றல் செயற்பாடுகளை வடிவமைத்தால் மாணவர்கள் சுயமாக சிந்தித்து தீர்வு காண மற்றும் புதுமையாக கற்றுக்கொள்ள உதவியாக இருக்கும். நன்றி.